ஏரியூர் மஞ்சட்னாலே ஸ்பெஷலாக கொண்டு வந்துருவான்.
அக்கா, உள்ள எனக்கெல்லாம் குளம் நடுங்கி போச்சு. அந்த அளவுக்கு மிரட்டி விட்டாங்க, செதற விட்டு விட்டாங்க மஞ்சட்டே.
ஆட்டம்ல கொட்டூர் மாதாக்கா, எப்பயும் போலயாக்கா, களமே பதறதுக்கா.
தரமா இருந்துச்சு, வேற மாதிரி இருந்துச்சு. நம்ம மாடு அவுத்தோம், ஒருத்தன்லாம் குத்தி பறக்க விட்டுதே வந்துச்சு. ஆட்டம் சரியான ஆட்டம். இன்னைக்கெல்லாம் எல்லா மாடுமே சூப்பரா விளாண்டு கண்டுலாம் அந்த ஆட்டம் ஆடுது.
வரோம், செம்மையா இருக்குக்கா. காலை கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் காலை வந்திருக்கும் போல இருக்கு. சரியான கும்பல். நான் திகச்சு போயிட்டேன், என்னடா இப்படி நடக்குதுன்ட்டு. நமக்கு
அதே அப்பா இது எங்களுக்கு முன்னாடியே பிள்ளையோட தூக்கி போட்டுச்சு ரெண்டு மாடு. அது அப்படியே தூக்கி போயிட்டாங்க, பொம்பளையால அப்படியே தூக்கி போட்டுச்சு.
இல்ல சரியான கூட்டம், தரமான சம்பவம் நிறைய நிறைய நடந்துச்சு. ஆனா பல பேருக்கு ரத்த காயம்.
அது சூப்பர், இது கஷ்டம். குண்டக்க மட்டக்க வருது மாடு, இதே கஷ்டம். ஆமா, இது விரட்டல அதிகமா எங்கிட்டு வந்தாலும் குத்தி போடுவேன்.
ஜல்லிக்கட்டு பெறவாடியை விட இது கஷ்டமா?
அது இது அது பெஸ்ட். இப்ப விரட்டுப்பட்டு ஒரு மாட்டுல குத்துப்படாம வந்துட்டு சேப்பா.
கூமாப்பட்டி கூட்டம் என்ன கூட்டம், இங்க வாங்க ஏரியூர் மஞ்சட்டு தான் சரியான கூட்டம்.
இன்னைக்கு கூட்டம் சரியான கூட்டம், ஒண்ணும் பண்ண முடியல, எங்களெல்லாம் கொண்டுட்டாங்க. ஐயா, இன்னைக்கு தான் சரியான கூட்டமே. ஏன் கேக்குறீங்க, எல்லா ஊர்ல இருந்து வந்திருப்பாங்க. தரமான கூட்டம், ஆட்டமும் அதுக்கு ஏத்தாப்புல சரியான ஆட்டம்.
நாடுனா நாங்க முதல் நாடு, நாங்க முதல் கிராமம், முதல் மாநாடு.
நம்ம ஊர் மலைமருதீஸ்வரர் முனீஸ்வரர் தற்சுருவா இருக்காரு. எந்த அநியாயம் அக்குருமை எதுவும் நடக்க விட மாட்டாரு. யாரு மீறி நடந்தாலும் அதுக்கு தண்டனை உண்டு.
செம்மையா இருந்துச்சு, நல்லா பண்ணாங்க. அது மாதிரி காலையிலே அன்னதானம் நல்லா கணம் நல்லா கவனிச்சாங்க, சிறப்பாக இருந்துச்சு.
மாபெரும் மகா கூட்டம். இப்படி ஒரு கூட்டத்தை எந்த நாட்டிலையும் பார்க்க முடியாது.
உள்ள டிராபிக்கே அதிகமா, உள்ள இருந்து வரவே முடியல, உள்ள இருந்து வரவே லேட் ஆயிடுச்சு.
ஏரியூர் முனிங்கிறது எங்களுக்கு முதல் பட்ட தெய்வம்.
eriyur muni ஐயா பார்த்தாவே எங்களுக்கு மனசாருனேன். இந்த மஞ்சட்டி ஏரியூர்னு வந்தாவே ஐயாவே, ஐயாவை பார்த்தா நாங்கள் மாடுவே பிடிப்பான்.
ஏரியூர்னாலே அந்த முனி ஐயா அந்த நினைச்சா நாங்கள் சாமி கும்பிட்டு மாடை பிடிப்போம், மாடை வெளியே எடுத்துட்டு மாடை பிடிச்சிட்டு கிளம்பி போயிட்டே இருப்போம். பொண்டாட்டி லவரை விட காலம் மேல காதல் அதிகம்.
ஆ முனி பயங்கரமான முனிப்பாது. eriyur muni பொல்லாத முனி,
பொல்லாதவர்
பொல்லாதவர்.
ஏரியூர் முனிக்காக தான் இங்க ஏரியூருக்கு வரதே. நாங்க நாலு வருஷமா வரோம். ஆனா காதலன் ஏற்கா முனி முனிக்காக தான் இங்க வரோம் நாங்க.
ஏரியூருக்கே ஜாம்பவான் பட்ட பட்ட மாதிரி இருக்காது. அந்த மாடை பாக்குறதுக்கு தான் நீ காலையில அவ்வளவு தூரம் இங்க இருந்து ரன் பண்ணி வந்தோம். பட்
நம்ம தான் ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டுனா நம்ம தான் ஜல்லிக்கட்டு, பயலுகடா கொடூரமா.
இந்த ஏரியால இஷ்டப்பட்டு மஞ்சாட்டில் இது பெரிய நல்ல நல்ல மஞ்சாட்டு.
முழுவதுமாக எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருந்தார். சிவகங்கை ஏஆர் டீமுக்கு எங்களுடைய eriyur manjuvirattu பேரவையின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். எங்களுக்கு இந்த விழா சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு நல்கிய அத்துணை நல்ல பரமேஸ்வரி கிளினிக் சார்பாக வந்து வெளியாத்தூர் கிங் ஹாஸ்பிட்டல் டீமுக்கு அண்ணே வெடிக்காரண்ணே வாங்க அண்ணே ஸ்டார் ஆடியோஸ் தம்பி சூப்பரா சிறப்பாக சிறப்பாக ஒளி ஒளி அமைத்து கொடுத்த ஸ்டார் ஆடியோ தெரிவித்துக் கொள்கிறோம். எப்பா முடிநாத அருள்ல ஒண்ணும் ஆகாது. புகை இல்லாத மாசு இல்லாத பேப்பர் பிளாஸ்டிக். மூணு வயசு குழந்தை மாடு குத்துப்பட்டிருக்கான். இங்க வலது பக்கத்துல இருக்க இதுக்கு வாங்க, மெடிக்கல் கேம்புக்கு உடனே வாங்க. அண்ணே மெடிக்கல் ஹலோ அண்ணே மெடிக்கல் அண்ணே. ஏரியூர் மஞ்சளுக்கு வருகை தந்த
ஏரியூர் மஞ்சட்னாலே ஸ்பெஷலாக கொண்டு வந்துருவான். அதே மாதிரி இந்த வட்டமும் கொண்டுகிட்டு வந்துட்டான்.
இன்னைக்கு எப்படி கூட்டம் இருக்கு?
கூட்டம் செம்மையான கூட்டம் இருக்குக்கா. நீ உள்ளே போய் மாடு அவுக்கணும், நல்லா எதிர்பார்ப்போட கொண்டு வரான், நல்லா அவுக்கலாம்னு இருக்கோம்.
ஓகே ஓகே ஏரியூர் முனியை பத்தி சொல்லிருங்க.
eriyur muni ரொம்ப ஸ்பெஷலான மாடுக்கா, சூப்பராக விளையாடும், நல்ல விளையாட்டு உடைய மாடு.
நம்ம காளையை பத்தி சொல்லிருங்க.
நம்ம காலை இதோட ஏரியூருக்கு மூணு தடவை கொண்டாந்துருக்குறான். மூணு தடவையுமே நல்லா விளையாண்டுருக்குது. மாடு ஒரு பேர் சைனு, நல்லா சூப்பராக விளையாடுற மாடு தான்.
ஊர் மண் வந்து இந்த ஊர்ல பெரிய பிரிவு தான். எங்க ஊர் எங்க நாடு வந்து மயில்ராயன் கோட்டை நாடு. நாங்க பத்து கிராமம், நாங்க அஞ்சாவது கிராமம். எங்க ஊர்ல மிக சிறப்பான மஞ்சு விரட்டு நான்கு ஆண்டு காலமா நடக்குது. காலமாக மஞ்சு விரட்டு மாபெரும் மஞ்சு விரட்டு நடந்து கொண்டு இருக்கிறது. என் ஏரியூர் முனிங்கிறது எங்களுக்கு முதல் பட்ட தெய்வம்.
eriyur muni
குலதெய்வத்துக்கு அடுத்த தெய்வம் எங்க முனி. முனினா மலை மருந்தீஸ்வரர்ல இருக்கிற முனிநாதன் தான் முனி. தங்கை வந்தது எங்களுக்கு மிக சிறப்பு, மிக பாராட்டு. இந்த மக்கள் எல்லாத்துக்கும் பாராட்டு.
இன்னைக்கு எப்படி கூட்டம் இருக்கு? இந்த வருஷம்
கூட்டம் வந்து மாபெரும் கூட்டம், மாபெரும் மகா கூட்டம். இப்படி ஒரு கூட்டத்தை எந்த நாட்டிலையும் பார்க்க முடியாது. எங்க நாடு மிக சிறப்பு பெற்ற நாடு. ரொம்ப சந்தோஷம் தங்கச்சி,
உங்களை பார்த்தது ரொம்ப ஹாப்பி. உங்களுக்கு மஞ்சு விரட்டுனா எவ்வளவு பிடிக்கும்? காளைகள்னா எவ்வளவு?
ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். நாங்க இந்த நாட்டுக்காக கட்டுப்பட்டவங்க. எங்களுடைய சிறப்பு நீங்க வந்தது சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.
ஓகே, உள்ள போலியா?
இன்னும் போக முடியாதா தக்கா தங்கச்சி நடக்க முடியாது.
இனி எல்லாத்துக்கும் விருந்து தான்.
வாங்க போவோம் நம்ம விருந்து சாப்பிட.
விருந்துக்கு எவ்வளவு ஸ்பெஷல் இன்னைக்கு மஞ்சு விரட்டுல?
மஞ்சரத்துல எல்லா மக்களுக்கும் தொண்டு தொட்டு விருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்க நாட்டுல விருந்துக்கு பஞ்சமே இல்லாத நாடு. நாடுனா நாங்க முதல் நாடு, நாங்க முதல் கிராமம், முதல் மாநாடு.
Okay, I love you மஞ்சு விரட்டுன்னு சொல்லிருங்க.
எங்க போயிட்டு வாங்க நாங்க. I love you மஞ்சரட்டு, tata bye.
Bro, நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் சிவகங்கையிலேருந்து வரோங்க்கா.
ஆ, eriyur manjuvirattu, இந்த மஞ்சு விரட்டை பத்தி சொல்லுங்க.
இந்த மஞ்சட்டு வந்து நிறையா கூட்டம் வந்திருக்கு. மஞ்சள் டாடா ஏஸ் நிறையா வந்திருக்கு, மா மாடுலாம் நிறையா வந்திருக்கு. மஞ்சள் நல்லா இருக்குது. ரொம்ப நேரம் நடக்கும் போல்.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாட்டிலேருந்து வரோம்க்கா.
ஆ, ஒரத்த நாடுல இருந்து வரீங்க.
ஆமாக்கா.
சோ இன்னைக்கு eriyur manjuvirattu வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு?
அக்கா ஃபர்ஸ்ட் டைம் இப்போதாக்கா மஞ்சு விரட்டு வரோம். செம்மையாக இருக்குக்கா. காலை கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் காலை வந்திருக்கும் போல இருக்கு. சரியான கும்பல். நான் திகச்சு போயிட்டேன், என்னடா இப்படி நடக்குதுன்ட்டு. நமக்கு வீட்டுக்கு கிளம்பலாம் பார்த்தா
அங்க பாருங்க, நம்மளுக்கு பின்னாடி ஃபுல்லா டாடா ஏசி தான்.
அக்கா நம்மளது மாடு அவுத்தாச்சு. கிளம்பலாம் பார்த்தா மாடு வரதை பார்த்து போகல. சாயந்தரம் வெளியே வரட்ட முடிச்சுட்டு தான் போகிறது. செம்ம ஜாலியாக இருக்குக்கா.
அவ்வளவுதான், சாயந்தரம் ஆயிரும்.
சரியான ஜாலியாக இருக்குக்கா.
ஓகே, ஏரியூர் முனியை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அக்கா கேள்விப்பட்டிருக்கோக்கா, இன்ஸ்டாவில் வீடியோ பார்த்துருக்கோம், பார்த்துருக்கோம். இன்றைக்கி தான் கோயில் மாடை நேரில் பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சுக்கா. ராஜ தோரணையில் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்த்தோம்.
eriyur muni.
செம்மையாக இருக்குக்கா காலை.
ஓகே, மத்தபடி இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்கு?
அக்கா கூட்டம் பொல்லாத கூட்டம், நவரும் இல்லை, சரியான கும்பல். நாங்கள் திருப்பி வேடிக்கை பார்க்க போகிறோம். வாய்ப்பு கிடைச்சா மாடு கட்டணும். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் விரட்டுக்கு வந்திருக்கோம். வாய்ப்பு கிடைச்சா மாடு கட்டுவோம்.
ஓகே, நீங்க சொல்லிருங்க கூட்டம் எப்படி இருக்குன்ட்டு.
கூட்டம் கடல் மாதிரி இருக்குது.
ஆ ஆ, மஞ்சு விரட்டுனாவே எவ்வளவு ஆர்வம் உங்களுக்கு?
இது மாதிரி கூட்டம் பார்த்ததே இல்லை. உசுருக்கு மேலே அவ்வளோ ஆர்வம்.
eriyur muni.
அதே உசுருக்கு மேலே, அதுவும் காலை மேலே உசுருக்கு மேலே தான்.
ஆ ஓகே ஓகே, சரி போயிட்டு வந்திருக்கீங்க.
திண்டுக்கல்ல இருந்து
திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கீங்க. ஸோ ஏரியூர் மஞ்சுட்டுக்கு வந்திருக்கீங்க. ஸோ யாரை கொண்டு வந்திருக்கீங்க? உங்க காளையை பத்தி சொல்லுங்க, உங்க டீமை பத்தி சொல்லுங்க.
K K Kali brothers, K K Kali பயலுக அந்த மாடோட ஏற்றிட்டு வந்திருக்கோம்.
ஆ ஓகே, இன்னைக்கு எப்படி இருந்துச்சு மஞ்சு விரட்டு?
செல்ல புள்ள கே கே காளியோட செல்ல புள்ள,
சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக
ஆ
உடைப்பாரப்பட்டி செல்ல புள்ள.
இருந்துச்சு, நல்லா இருக்கு. மஞ்சுரட்டு மக்க மகிழ்ச்சியோட போய்க்கிருக்கு.
இருக்குன்னு
செம்மையாக இருந்துச்சு, நல்லா பண்ணாங்க. அது மாதிரி காலையிலே அன்னதானம் நல்லா கணம் நல்லா கவனிச்சாங்க, சிறப்பாக இருந்துச்சு.
கூட்டம் எப்படி இருக்கு?
செம்ம கூட்டம், இன்னும் காலையாக வந்துக்கிட்டே தான் இருக்குது.
ஆமா,
ம்
நீங்க உங்க எந்த காளை கொண்டு வந்திருக்கீங்க, இவரை பத்தி சொல்லுங்க.
இவர் வந்து நம்ம குடைப்பாரப்பட்டி கே கே காளி செல்லப்பிள்ளை, கோயிலுக்கு செல்லப்பிள்ளை, கோயில் மாடு, திண்டுக்கல், திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கோம்.
ஆ ஆ உங்களுக்கு மஞ்சு விரட்டு ஜல்லிக்கட்டுல எவ்வளவு ஆர்வம்?
ரொம்ப பிடிக்கும் நம்ம பசங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஜல்லிக்கட்டுனா வந்துடுவாங்க, இந்த அந்த சுல்லாயெல்லாம் வந்துடுவாங்க, எல்லாருமே வந்துடுவாங்க.
நம்ம தான் ஜல்லிக்கட்டு, நம்ம தான் ஜல்லிக்கட்டு
ஆமாம்.
என்னது சொல்லு?
பயலுக, நம்ம தான் ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டுனா நம்ம தான் ஜல்லிக்கட்டு பயலுகடா கொடூரமா.
ஜல்லிக்கட்டுக்கு போறதும் எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க?
ஸ்கூலுக்குலாம் போகிறதில்ல, ஜல்லிக்கட்டு வேலைக்கு இப்படி தான் போகிறேன்.
மத்தபடி ஸ்கூலுக்கும் போகணும்ல?
ஸ்கூலுக்கு போக பிடிக்கல.
பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடாது, படிக்கணும். ஆ, படிக்கவும் செய்யணும், காலை கூடயும் போகணும், சரியா? ஓகே, சூப்பர் தம்பி.
சரிங்க.
So I love you மஞ்சு விரட்டு சொல்லிரு.
I love you மஞ்சு விரட்டு.
சரி, ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா சொல்லுங்க, ஒரு ஒருத்தரா சொல்லுங்க. eriyur manjuvirattu இன்னைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ரொம்ப சிறப்பா போகுது. இப்பதான் வந்திருக்கோம் நாங்க.
இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்கு?
கூட்டம் வரைக்கும் இருக்கு. இப்பதான் உள்ள போறோம்.
இத்தனை வருஷத்தோட இன்னைக்கு கூட்டம் நல்லா நிறைய வந்திருக்கு.
வழி விடு, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, ஆம்புலன்ஸ். சொல்லு ப்ரோ, எப்படி வீரர்களோட ஆட்டம் எப்படி இருக்கு?
ஆட்டம்ல கொடூரமா இருக்கா, எப்பயும் போலக்கா, களமே பதறதுக்கா.
ஆர்வம்
மஞ்சுட்டுக்கா நம்மளுக்கு காதலே பொண்ணுங்களா வேஸ்ட்டுக்கா.
ஓகே, மத்தபடி எங்கனாலும் போயிருவீங்க?
எந்த ஊர் ஜல்லிக்கட்டுனாலும் நாங்க போயிருவோம்க்கா.
வாயை திறந்தாலே
ஒரு கேள்வி கேளுங்க.
எவ்வளவு பிடிக்கும்னு சொல்லுங்க.
பஞ்சவட்டுக்காகவே வாழ்றதேன்னு சொல்லிட்டு நான் அதுதான் படிக்கிறேன். நான்
அதுக்குதான் படிக்கிறீங்களா? என்ன படிக்கிறீங்க?
காலேஜ் தான். மஞ்சுவரட்னா கிளம்பி வந்துருவோம் நம்ம.
பட் மத்தபடி வந்துட்டு படிப்பையும் பாத்துக்கணும், பாரம்பரியத்தையும் பாத்துக்கணும், ரெண்டுமே முக்கியம்.
தான் முக்கியம், பாரம்பரியம் தானே முக்கியம்.
படிப்பும் முக்கியம்,
படிப்பு முக்கியம், பாரம்பரியம் முக்கியம் இல்லையா?
மத்தபடி இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்கு? உள்ள நுழைய முடியல.
கூட்டம் அதுக்கு போய்க்கு இருக்கோம், என்னன்னு பாத்துட்டு போவோம். உள்ளுக்க வாரீங்களா? உள்ளுக்க
விட்டுருச்சு உள்ள சரியான கூட்டம், தரமான சம்பவம் நிறைய நிறைய நடந்துச்சு. ஆனா பல பேருக்கு ரத்த காயம். அதுதான்.
மத்தபடி இன்னைக்கு ஆட்டம் எப்படி இருக்கு?
ஆட்டம்னா ஆட்டம், சரியான கொடூரமான ஆட்டம்.
ஏரியூர்னாவே
சூப்பருக்கா, பயங்கரமா இருந்துச்சு இன்னைக்கு ஆட்டம்.
ஏரியூர் முனியை பத்தி சொல்லிருங்க.
அவர் ஆட்டத்தை நாங்க பா பார்க்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அவனை சட்டுன்னு இருந்து சல்லுன்னு போயிட்டாரு. நாங்க நின்னு ஆடு வேற நினைச்சிட்டு இருந்தோம்.
ஏரியூர் முனிக்காக தான் இங்க ஏரியூருக்கு வரதே. நாங்க நாலு வருஷமா வரோம். ஆனா காதலன் நான் ஏற்கா முனி முனிக்காக தான் இங்க வரோம் நாங்க.
ஆட்டம் தரமா இருக்கும், மைண்டா போட்டு விட்டுருவோம், போயிட்டே இருப்பாப்புல. ஐயாவை பார்க்கறதே வந்திருக்கோம், தேனில இருந்து வந்திருக்கோம். ஆனா ஐயாவை பார்க்க முடியுமான்னு தெரியல, பார்த்தா ஒரு கும்பிட போட்டு.
ஹாய், நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
ஊமச்சோளத்துல இருந்து வந்திருக்கோம்.
ஊமச்சிக்குளம், ஊமச்சிக்குளம் ஜல்லிக்கட்டு, மஞ்சுவிரட்டு, வடை எல்லாத்துக்கும் போயிடுறீங்க. இன்னைக்கு eriyur manjuvirattu வந்திருக்கீங்க. சோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அது தரமா இருந்துச்சு, வேற மாதிரி இருந்துச்சு. நம்ம மாடு அவுத்தோம், ஒருத்தன்லாம் குத்தி பறக்க விட்டுதே வந்துச்சு. ஆட்டம் சரியான ஆட்டம் இன்னைக்கெல்லாம். எல்லா மாடுமே சூப்பரா விளையாண்டு கண்டுலாம் அந்த ஆட்டம் ஆடுது, தரமா இருந்துச்சு இன்னைக்கு.
நம்ம ஊமச்சிக்குளம், நம்ம காலை பேர் சொல்லிருங்க, கொஞ்சம் வெளியிடுங்க.
நம்ம காலை பேர் வந்து கஜா. எல்லாம் எத்தனை வாடி அவுத்துருக்கோம்னே கணக்கு சொல்லவே முடியாது. கட்டையில அவுத்தோம்னா கட்டையை தாண்டிதே வரும், ராக்கெட் மாதிரி தான் போகும் நம்ம மாடலாம்.
இன்னைக்கு மஞ்சுவிரட்டுல எப்படி விளையாண்டாரு?
நம்ம ரவுண்டு வச்சதே வந்துச்சு, ஒரு ஆளுக்கெல்லாம் குத்தி இழுத்துருச்சு. சூப்பராகவே ஆடி வந்துச்சு இன்னைக்கெல்லாம், குறையே சொல்ல தேவையில்ல.
மத்தபடி வீட்டுல எவ்வளவு பாசமா இருப்பாரு?
எதுவுமே நம்ம மாடு அசால்ட்டா போய் பிடிக்கலாம், கயிறை ஒண்ணுமே பண்ணாது.
நான் போய் பிடிக்கவா? அவரை பார்த்தாவே வந்துட்டு டெரரா இருக்கு.
சேட்டையே பண்ணாது. எப்பயாவது அதுக்கு பிடிக்கலன்னா சேட்டை பண்ணும். நம்ம ஆடு சின்ன பையனை கூட பிடிக்க விடலாம், எதுவுமே பண்ணாது.
மத்தபடி இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்கு ப்ரோ? முடியல.
ஐயா, இன்னைக்கு தான் சரியான கூட்டமே. ஏன் கேக்குறீங்க? எல்லா ஊர்ல இருந்து வந்திருப்பாங்க. தரமான கூட்டம், ஆட்டமும் அதுக்கு ஏத்தாப்புல சரியான ஆட்டம் தான்.
eriyur முனியை பத்தி சொல்லிருங்க.
eriyur muni என்ன ஆடுச்சுன்னா சூப்பரா இருந்திருக்கும். நான் இன்னைக்கு ஆனால் லேட்டா வந்துட்டேன், பார்க்கவே இல்லை மாட்டேன்.
அந்த காளையை பத்தி சொல்லிருங்க, எவ்வளவு தெரிஞ்சிருக்கு?
கா eriyur முனியை பத்தி எங்களுக்கு தெரியாதாக்கா? மாடை பார்க்கலாம் வந்தோங்க்கா, வண்டி லேட் ஆயிடுச்சுக்கா, மிஸ் பண்ணிட்டேக்கா. மாடை ரொம்ப பிடிக்குங்கக்கா முனிய.
எவ்வளவு பிடிக்கும் சொல்லிருங்க.
சூப்பரா விளாடும்க்கா. அதெல்லாம் ரவுண்டு எப்படி வைக்கும், அதெல்லாம் ச- பார்க்காம விட்டோம் அன்னைக்கு தான்.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
நீங்க முன்னாள் வீரரா?
ஆமாம், நான் மாட்டு வீரர் தான். மணப்பட்டி ராசாவோட செட்டு, மணப்பட்டி ராசா, மேலூர் தொங்கியா. சூப்பர், நல்லா இருக்கு, செம்ம ரொம்ப. ஏற்கனவே பேட்டி பார்த்துருக்கேன். உங்கள் சந்தோஷம் பார்த்தது எனக்கு சந்தோஷம்.
உங்களை பார்த்தது ரொம்ப ஹாப்பிங்க. நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
திருச்சி பக்கத்துல இருந்து வந்திருக்கோம்.
இன்னைக்கு இது எந்தெந்த எல்லா மாவட்டத்துல இருந்து வந்திருக்காங்க?
நிறைய மாடு நல்ல மாடு பூரா ஊத்தாங்க. வேடிக்கை நல்லா இருந்துச்சு. நாங்களும் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம். நாங்களே வந்துட்டு கொஞ்சம் மாடு தான் பார்த்தா நல்லா இருந்துச்சு வேடிக்கை.
கிட்டத்தட்ட ஏரியூர் மஞ்சு விரட்டு வரணும்னா ஒரு ஒன்பது மணிக்குள்ள உள்ள வந்திருக்கணும்.
ஒன்பது மணிக்கெல்லாம் உள்ள வந்திருக்கோம். அப்பதான் மாடு எல்லா மாடையும் பார்த்துருக்க முடியும். உள்ள டிராஃபிக்கே அதிகமா, உள்ள இருந்து வரவே முடியல. உள்ள இருந்து வரவே லேட் ஆயிடுச்சு. உள்ள வந்து நல்ல மாடு பூரா பார்த்தோம் அன்னைக்கு. நிறைய மாடு நல்ல மாடு ஊத்தாங்க.
eriyur முனியை பத்தி சொல்லிருங்க.
ஏரியூர் முனிக்காண்டி தான் இன்னைக்கு வந்தது. ஆனா பார்க்க முடியல. மாட்டா வரக்குள்ளே முன்னாடி அவுத்துட்டாங்க அவங்க.
கேள்விப்பட்டிருக்கீங்க அந்த
அது ஏரியூருக்கே ஜாம்பவான் பட்ட பட்ட மாடு இருக்காது. அந்த மாடை பாக்குறதுக்கு தான் நீ காலையில அவ்வளவு தூரம் இங்க இருந்து ரன்
தெரியுறீங்க. நீங்க எங்க இருந்து வரீங்க?
கருப்பாயிருக்கா.
கருப்பாயூர். நீ சோ இன்னைக்கு eriyur manjuvirattu எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
நல்லா அருமையா நடக்குதுக்கா, சூப்பரா நடக்குது. நம்ம மாடு சிறப்பா பண்ணுச்சு. என்னைக்கு இல்லாம இன்னைக்கு விளாண்டுச்சு மாடு.
இன்னைக்கு கூட்டம்
கூட்டம் நல்ல கூட்டம்க்கா.
மத்தபடி இன்னைக்கு மஞ்சு விரட்டு ஜல்லிக்கட்டு எதுனாலும் போயிருவீங்க?
ஆ போயிருவோங்க.
சொல்லுங்க, இன்னைக்கு எப்படி?
வேலை வேலையெல்லாம் பார்க்க மாட்டான். வேலை எல்லாம் விட்டுட்டு ஜல்லிக்கட்டு மொதல் எங்களுக்கு எங்கேயும். நாங்கள் கருப்பாரணி மதுரையிலேருந்து வந்திருக்கோம், பாண்டி கோயில்கிட்ட. இடியாப்பம் பயல்களா கருப்பாரணி மருது பிரதர்ஸ்.
இடியாப்பம் அப்படின்ற மாதிரியா?
இடியாப்பம்.
ஆறு மாடு இருக்கு எங்கிட்ட மொத்தம்.
இப்ப இடியாப்பம் குரூப்னு சொன்னீங்க. சோ இடியாப்பம் அப்படின்ற மாதிரி போக்குல போடுமா இல்ல சுத்தி போவா?
நின்று விளாடுங்க, நல்லா நின்று விளாடும், சுத்தி போகும்,
சம்பளம் போகும். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வித்தி- வித்தியாசமா போகும். வாடிக்கு ஃபுல்லா வாடிதான். இன்னைக்கு நாங்க விரட்டு கொண்டு வந்திருக்கோம், வெளி விரட்டுக்கு. வாடியிலே வரேன். இது வந்து நல்லா நீட்டா நல்லா ஜம்ப்
விரட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
இன்னைக்கு தான் வந்திருக்கேன் விரட்டுக்கு. சூப்பரா இருந்துச்சு. இத்தனை நாள் வாடிக்கிட்டேன் நான், போகாத வாடி இல்லை. இந்த வருஷம் போகாத வாடி இல்லை நான்.
கிட்டத்தட்ட பல வாடிகள் போயிருக்கீங்க. அந்த பெறவாடி எவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு?
அது சூப்பரு. இது கஷ்டம். குண்டக்க மட்டக்க வருது மாடு, இதே கஷ்டம். ஆமா, இது விரட்டல அதிகமா எங்கிட்டு வந்தாலும் குத்தி போடும்.
ஜல்லிக்கட்டு பெறவாடியை விட இது கஷ்டமா?
அது ப- இது அது பெஸ்ட். இப்போ விரட்டுப்பட்டு ஒரு மாட்டுல குத்துப்படாம வந்துட்டு சேப்பா மலையை விட்டு கீழே இறங்கியிருக்கான். நல்லா சிறப்பா இருக்கு.
எப்படி வரும்னே தெரியும்.
ஆமா, எங்கிட்ட இருந்து வர முடியாது தெரியாது. குண்டக மண்டகம் வந்துச்சு மாடு. lavanya பயலுகளா
ஏங்க ஏரியூர் மஞ்சள்
ஏரியூர் அப்பா, நீங்க ஏரியூர் நம்ம ஊரு பெருமை இந்த வருஷம் எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருப்பா இந்த வருஷம். ரொம்ப நல்லா இருக்குப்பா.
கூட்டத்தை பார்த்து எப்படி புள்ள இருக்குது?
அதே அப்பா, இந்த எங்களுக்கு முன்னாடியே பிள்ளையோட தூக்கி போட்டுச்சு ரெண்டு மாடு. அது அப்படியே தூக்கி போயிட்டாங்க. பொம்பளையால அப்படியே தூக்கி போட்டுச்சுப்பா. ஆமா.
இன்னைக்கு கூட்டம் எப்படி?
நல்ல கூட்டம்ப்பா, சரியான கூட்டம். மாடுகள் நிறைய வந்துச்சு, நிறைய பிரைஸ் கொடுத்தாங்க.
எத்தனை வருஷத்தோடயும் இந்த வருஷம்
ரொம்ப சிறப்பு, ஓர் சிறப்பு தான்.
நம்ம ஊரு நம்ம கோயிலை பத்தி சொல்லிடுங்க.
நம்ம ஊர் மலை மருதீஸ்வரர் முனீஸ்வரர் தற்சுருவா இருக்காரு. எந்த அநியாய அக்குருமை எதுவும் நடக்க விட மாட்டாரு. யாரு மீறி நடந்தாலும் அதுக்கு தண்டனை உண்டு. eriyur muni பொல்லாத முனி.
பொல்லாதவர்.
பொல்லாதவர், யாரையும் இது பண்ணுவார்.
மத்தபடி இன்னைக்கு ஆட்டம் எப்படி இருந்துச்சுப்பா? உள்ள வந்த காளைகள்
சரியான ஆட்டமா. இப்படியெல்லாம் நாங்க எதுவும் பார்த்தது இல்லம்மா. அம்மா, எனக்கு ஒரு செல்ஃபி எடுக்கணும் ஒன்னையோட.
ஐயோ அப்பா எடுப்போம்பா, பின்னாடி மாடு ஸ்வர்ன்னு வருதுப்பா.
பயங்கரமான முடிப்பா அது. ஆ வந்து இது வந்து
ஆட்டம் எப்படி இருக்கும்?
வந்து மக்களையெல்லாம் நல்லா வாழ வைக்கக்கூடியது. இதை இதை நீங்கள் நினைச்சி இது பண்ணீங்கன்னா எதை இருந்தாலும் உங்களுக்கு சாதனையாக நல்லா எல்லா
நீங்க கிட்டத்தட்ட உங்களுக்கு இப்ப வயசு எவ்வளவு ஆகும்பா?
எனக்கு வயது எழுபத்தி நாலு.
எழுபத்தி நாலுல எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நான் இப்போ இது வந்து ஒரு இருபது வருஷமா பத்து பதினஞ்சு வருஷமா வந்துக்கிட்டு இருக்கேன். ஆ
இன்னைக்கு எப்படி இருக்குப்பா கூட்டம்?
கூட்டம் அருமையான கூட்டம்ப்பா. ஆ நீங்கள் இப்போ என்ன பண்ணலாம்? இது
நானு பத்து மணி பத்தரைக்கு வந்தேன், உள்ள நுழைய முடியலப்பா.
ஆமா, உனக்கு இந்த முனீஸ்வரர் நல்ல அருள்வா கொடுத்துருந்தா நல்லா இருப்பேன். நிறைய கோயில உன்னை பார்த்திருக்கேன், பேசியிருக்கேன், பெரிய பெரிய ஆளு கேட்டா. இன்னைக்கு நீ உனக்கு இதுல இருந்து உனக்கு பெரிய சிறப்பு அந்த முனிநாதர் கொடுப்பாரு.
eriyur manjuvirattu எங்க இருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லிருங்க.
அந்த மாதிரி கீழையூர்ல இருந்து வந்திருக்கோம். கீழையூர்ல இருந்து வந்திருக்கோங்க்கா.
இன்னைக்கு eriyur manjuvirattu எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சிறப்பா இருந்துச்சுக்கா. சரியான மஞ்சட்டுக்கா, அருமையா இருந்துச்சு அக்கா. உள்ள எனக்கெல்லாம் குளம் நடுங்கி போச்சு, அந்த அளவுக்கு மிரட்டி விட்டாங்க, செதற விட்டு விட்டாங்க மஞ்சட்டிய.
கூட்டம் எப்படி?
கூட்டமா விலக முடியல, அந்த அளவுக்கு கூட்டம்.
நான்லாம் வந்து இன்னும் தொழுவது கிட்ட கூட போக முடியல.
எங்கனாலே போக முடியல. நாங்களே இந்த ஓரத்துல நின்றோம், உள்ள போக முடியலக்கா. மாடு அப்படி வந்துச்சு. கூமாப்பட்டி கூட்டம் என்ன கூட்டம், இங்க வாங்க ஏரியூர் மஞ்சட்டு தான் சரியான கூட்டம்.
eriyur muni சரியான ஆட்டம்.
eriyur muni பத்தி சொல்லிருங்க.
eriyur muni அவுத்தாங்க, கண்ணுல கூட பாக்க.
சொல்லு ப்ரோ.
மஞ்சுரட்டை பத்தி
மஞ்சுவிரட்டு எவ்வளவு பிடிக்கும்? எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க வந்து கணக்கே இல்ல, மஞ்சுரட்டு வந்து கணக்கே இல்ல எங்களுக்கு. வந்து எல்லா ஊர் மஞ்சட்டும் போவோம்.
பாப்போம்.
கண்டரமாணிக்கம், ஏரியூர், மல்லாக்கோட்டை, ஜெயகொண்ட நிலை, அடுத்து திருப்பத்தூர், நிறைய எல்லாமே தெரியாதுக்கா, கணக்கே இல்லை, சொல்ல முடியாது. eriyur muni வந்து எப்படின்னா அது ஒரு ஒரு காலத்துல ஒரு ஒருமான ஆடுக்கா, அது ஆட்டமே எப்படின்னு கவனிக்க முடியாது நம்மளால.
இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு கூட்டம் சரியான கூட்டம், ஒண்ணும் பண்ண முடியல, எங்களெல்லாம் கொண்டுட்டாங்க. வெயில் அந்த அளவுக்கு வெயில். மாடு என்னன்னா எங்கிட்ட எங்கிட்ட இருந்து மாடுன்றது
மனோடசல் ஆயிடுச்சு. அதை விட இன்னைக்கு எவ்வளவு ஜாலியா இருந்துச்சு?
ஜாலியா சூப்பரா இருக்கு. உங்களை பார்த்ததே எங்களுக்கு கொஞ்சம் அதா இருக்குக்கா. ஏரியூர் மஞ்சட்ல இருந்து கொடூரமா.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க கருங்கால்குடியில வந்திருக்கோம். கருங்கால்குடி பெரிய கருப்புறம்பட்டி ஊர், அங்கிருந்து வந்திருக்கோம்.
ஏரியூர்னாவே எவ்வளவு ஸ்பெஷல் சொல்லிருங்க.
ஏரியூர்னாலே வேற லெவல் முனி. ஏரியூர்னாலே அந்த முனி ஐயா அந்த நினைச்சு நாங்கள் சாமி கும்பிட்டு மாடை பிடிப்போம், மாடை வெளியே எடுத்துட்டு மாடை பிடிச்சிட்டு கிளம்பி போயிட்டே இருப்போம்.
இன்னைக்கு சரியான கூட்டமா இருக்கு, ஒரு நுழைய முடியல.
அக்கா, முடியல, உள்ள போக முடியாம ரிட்டன் நடந்து இப்படியே போய் உள்ள போயிடலாமான்னு சுத்திக்கிட்டு தெரிஞ்சோம். இப்போ உங்களை பார்த்த உடனே உள்ள என்ட்ரி ஆயிட்டோம்.
ஓகே, ஏரியூர் முனியை பத்தி சொல்லிருங்க.
eriyur muni ஐயா பார்த்தாவே எங்களுக்கு மனசாருனேன். இந்த மஞ்சட்டி ஏரியூர்னு வந்தாவே ஐயாவே, ஐயாவை பார்த்தா நான் மாடே பிடிப்பான், இல்லாட்டி மாடே பிடிக்க மாட்டான்.
eriyur manjuvirattu, ஒவ்வொரு மஞ்சு விரட்டு போறதும் ரொம்ப ஸ்பெஷல். சோ மஞ்சு விரட்டுனாவே எவ்வளவு காதல்?
காதல்னா அளவுக்கு மீறி லவ் வச்சிருக்கான்.
லவரை விட காலம் மேல காதல் அதிகம். பொண்டாட்டி லவரை விட காலம் மேல காதல் அதிகம்.
அவ்வளவே.
பிகேபி ஆமா, காதலும் காதலும் மாதிரி பிகேபி பயலுக என்றும் பயலுகதான்.
காதல்கள்.
ஓகே, இன்னைக்கு கூட்டம்.
சரியான கூட்டம்க்கா, கட்டுப்பட்டாத கூட்டம். இன்னைக்கு சரியான மஞ்சட்டு. இன்னைக்கு எல்லாரும் வாங்க, ஏரி ஒரு மஞ்சட்டு என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளவுதான் சொல்றேன்.
பயலுகடா.